பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.4 பார்க்க போகிறோம். பாருங்க, 210 மற்றும் 55 ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை 55x minus 325 என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 210 மற்றும் 55 கொடுத்துட்டாங்க. இதோடைய மீப்பெரு பொது வகுத்தி தான் இந்த 55x minus 325. இப்போது இதுக்கான மதிப்பை கண்டுபிடிச்சி இதை சமப்படுத்தினா நமக்கு இந்த எக்ஸுக்கான மதிப்பு கிடைச்சிருமா? இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேம் யூக்ளின் வகுத்தல் முறை இதான் யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போது யூக்ளிடின் வகுத்தல் முறையை நம்ம பயன்படுத்தும் போது என்ன அப்பா அம்மா அப்ளை பண்ணுவோன்றது நமக்கு தெரியும். A equal B Q plus Aura same apply பண்ணி எக்ஸ்க்கான மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இப்போது யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் போய் நமக்கு ஃபார்முலா தெரியும். A equal BQ plus R. இங்கே வந்து ஆர்ன்றது மீதி பார்த்தீங்கன்னா நமக்கு 0 less than or equal R less than modulus of B. அதாவது பினோட மதிப்போட நமக்கு மீதி பார்த்தீங்கன்னா இப்போ 0 0 அல்லதுக்கு மேலே பின்ற நம்பரோட கம்மியாக இருக்குது நமக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு ஏ பி கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போது ஏன்றது பார்த்தீங்கன்னா 210, பின்றது வந்து 55 எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த மதிப்பு இதில் அப்ளை பண்ணலாமா? ஏ என்ன 210 ஈக்குவல் பி என்ன 55. சரிங்களா? இப்போ இதை வந்து வகுத்து பார்க்கலாம். வகுக்க முடியலன்னும் போது நம்ம ஆருக்கு நம்பர் அப்ளை பண்ணி எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வகுக்க பாருங்கள். இப்போ இது வகு எண், இது வகுத்தி. அப்போது 210 வகுத்தல் 55ன்னு வருமா? அப்போது 3 இன்ட்டு 55 165. மீதி எவ்வளோ வருது? 45. அப்போ இது எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது ஈவு வந்து 3, மீதி பார்த்தீங்கன்னா 45. இது எழுதிக்கோங்க. ஆர் வந்து not equal 0. சரிங்களா? இப்போது இதில் வந்து கண்டுபிடிக்கலாமா? இப்போ இதை வந்து நம்ம ஏன் எடுக்க போகிறோம். இப்போ 55 அங்கே மீதி இருக்குது பார்த்தீங்களா, இது 45 பின்னு எடுக்க போகிறோம். 45 இது வகுத்து பார்க்கலாமா? இப்போ 55 வகுத்தல் 45ன்னு வருமா? இப்போ ஓர் 45 45, மீதி எவ்வளோ இருக்குது? 10 இருக்கா? அப்போது இங்கே வந்து ஈவு பார்த்தீங்கன்னா 1, மீதி வந்து 10. எடுத்து எழுதிக்கலாமா? 1 ப்ளஸ் 10ன்னு வருமா? இங்கேயும் 6 வந்து not equal 0. நம்ம 0 வர வரைக்கும் போடணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, 45 எடுக்க போகிறோம். இப்போ உங்கள் 55 எடுத்தாங்களா, அது இப்போ 45. 45 ஈக்குவல் மீதி என்ன இருக்குது? 10ஆ? 10 வகுக்கலாமா? வகுக்கும் போது 45 வகுத்தல் 10ன்னு வருமா? இப்போது 4 10 40, மீதி 5 மீறுதா? அப்போ என்ன வரும்? ஈவு வந்து 4, மீதி வந்து 5. இப்போ அடுத்து எடுத்துடலாமா? 10 ஈக்குவல் மீதி என்ன? 5. இதை வகுக்கும் போது இங்கே எழுதிக்கோங்க, 6 வந்து not equal 0. 0 வர வரைக்கும் நம்ம போகணும். 10 வகுத்தல் 5 வகுத்தேன்னா 2 5 10ஆ, மீதி 0 ஆயிடுச்சு. அப்போ இங்கே வந்து ஈவு வந்து 2 ப்ளஸ் மீதி பார்த்தீங்கன்னா 0, இங்கே 6 வந்து 0 ஆயிடுச்சு. இப்போ இதில் மீச்சிறு பொது வகுத்தி பார்த்தீங்கன்னா என்ன? 5ஆ? ஏன்னா நமக்கு 5 எடுக்கும் போது தான் நமக்கு 0 கிடச்சிருக்கு. இதில் அப்ளை பண்ணலாமா? என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? 55x minus 325ஆ? இப்போ மீச்சிறு பொது வகுத்தி பார்த்தீங்கன்னா 5. இப்போ மீ பெரு பொது வகுத்தி, சரிங்களா? அப்போ கொஷின் நமக்கு மீ பெரு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மீ பெரு பொது வகுத்தி இதை இப்போ நம்ம ஈவன் பண்ணும்போது 55 எக்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற 325 கொஞ்சம் ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ 5 ப்ளஸ் 325ன்னு வருமா? இப்போ 55x equal இப்போது 325 5ஐயும் கூட்டினா 330ஆ? இப்போ எக்ஸ் ஈக்குவல் இந்த 55 பெருக்கல் இருக்குது, இந்த வகுத்தில் வருமா? இப்போ 330 டிவைட் பை 55. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு. இங்கே பாருங்கள், 6 5 30, மீதி 3, 6 5 30, ஒரு 11 11, 6 11 66. அப்போ எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 6. அப்போது எக்ஸின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 6 ஆகும். சரிங்களா?